வணக்கம். துக்ளக் வாசகர்களின் சங்கநாதம் முன்னூற்றி அறுபது டிகிரி அலசல். ஒவ்வொரு நாளும் தொலைக்காட்சிகள் அரசியல் குறித்த விவாதங்கள் என்கிற பெயரில் உண்மைகள் மறைக்கப்படுவதையும் பொய்கள் பரப்பப்படுவதையும் நாம் பார்க்கிறோம். உண்மைகளை வெளிப்படுத்தவே இந்த நிகழ்ச்சி. நிகழ்ச்சியில் இன்று என்னுடன் டாக்டர் பரமேஸ்வரன் வந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம். வணக்கம்.
இன்னையோட டாபிக் மறுபடியும் தேர்தல் அறிக்கை, காங்கிரஸ் தேர்தல் அறிக்கை நம்பிக்கையா நகலா அப்படின்னு ஒரு விவாதம். அதுல எடுத்த உடனே நாங்க வந்து எங்களோட தேர்தல் அறிக்கையை சொன்னத மாதிரி செய்வோம், மோடி மாதிரி பதினஞ்சு லட்சம் தரோம்னு சொல்லிட்டு வடை சுடல, வடையெல்லாம் சுட மாட்டோம் அப்புறம் வந்து அப்படின்னு சொல்றாங்க. கருப்பு பணத்தை நான் வந்ததுன்னா கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னாரு அப்படின்னு நாங்க அப்படிலாம் நாங்க சொல்ல மாட்டோம், நாங்க உண்மையாவே சொன்னதை நிறைவேற்றுவோம் அப்படின்னு சொல்றாரு காங்கிரஸ் பிரதிநிதி ஒருத்தர். நீங்க என்ன சொல்றீங்க? அதே உங்க பார்வை.
முதல்ல முதல்ல மோடி சொன்னது இவங்க ஒழுங்கா புரிஞ்சுக்கல. அதனால தான் சொல்றேன், ஹிந்தியை நல்லா கத்துக்கணும், இல்ல ஹிந்தி தெரிஞ்சவங்ககிட்ட கேட்டுக்கணும். என்ன சொன்னார் அவரு அப்படின்னு சொல்லிட்டுனா, வெளிநாட்டுல இருக்கிற கருப்பு பணம் எல்லாத்தையும் நம்ம கொண்டு வந்தோம் அப்படின்னு சொன்னாக்கா அது வந்து ஒவ்வொரு மனுஷனுக்கும் பதினஞ்சு லட்சம் கொடுக்கக்கூடிய அளவுக்கு அவ்வளோ பெரிய பணமா இருக்கும் அப்படின்னு தான் அது சொன்னாரே வழி நான் உன் பேங்க் அக்கௌண்ட்ல போட்டுடுவேன் அப்படின்லாம் சொல்லலை. இது நம்ம இப்படியே பார்க்கலாமே. இப்ப தமிழ்நாட்டுல வந்து எட்டரை லட்சம் கோடி ரூபா கடன் இருக்கு அப்படின்னு சொன்னாக்கா ஒவ்வொரு மனிதன் தலையிலும் மூணு லட்சம் ரூபா கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்கு அப்படின்னு சொன்னா நம்ம அடுத்த நாள் போய் நம்ம பேங்க்ல போய் மூணு லட்சம் எடுத்தா கொடுக்க போறோம்? அப்படி இல்லை. நம்ம தலையில அந்த மாதிரி ஒரு சுமை இருக்கு அப்படின்ற மாதிரி அதுக்கு இருந்து அந்த பணம் முழுக்க வந்தது அப்படின்னு சொன்னா எவ்வளவு மேக்னிடியூடா, எவ்வளவு தூரத்துக்கு அந்த பதுக்கல் பணம் இருக்கு அப்படிங்கறத அந்த மேக்னிடியூட் சொல்றதுக்கு தான் அந்த பதினஞ்சு லட்சம்ங்கிறத வார்த்தையை அவர் உபயோகப்படுத்துகிறார். அதை இவங்க அதையே பிடிச்சிட்டு பேசுறதுங்கிறது இவங்ககிட்ட வேற பேசுறதுக்கு ஒன்றும் விஷயம் இல்லை அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஏன்னா இவங்க வந்து அண்ட புழுகு ஆகாச புழுகுன்னு அறிக்கையை கொடுக்குறாங்க இல்லையா, இதெல்லாம் நாங்க நிறைவேற்றிடுவோம்னு வேற இவங்க சொல்லிக்கிறாங்க. இது வரைக்கும் முன்னாடி கொடுத்த வாக்குகள் நிறையவுமே நிறைவேற்றல. ஆனா இவங்களுக்கு நிறைவேற்ற வேண்டிய கட்டாயமும் இல்லை. ஏன்னா இவங்க ஆட்சிக்கு வரல. நம்ம போன தூரம் பார்த்தபோது காங்கிரஸ் வந்து நாற்பத்தி நாலு சீட்டு தான் ஜெயிக்க முடிஞ்சது. அதனால அப்போ அவங்க கொடுத்த நான் மாசம் ஆறாயிரம் ரூபாய் கொடுப்போம் அப்படின்னு சொன்ன அந்த பணத்தை அவங்க கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்கல. இப்ப என்ன நடக்கிறதுன்னு பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
அதுதான் சொல்றேன், இந்த பதினஞ்சு லட்சம் கேட்டு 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 காது புளிச்சு போச்சு சார். மக்களே சொல்லுவாங்க, அப்பா நீங்க விட்டுருங்கப்பா, நான் வேணா அந்த பதினஞ்சு லட்சத்தை உங்களுக்கு கொடுத்துறேன், திருப்பி திருப்பி சொல்லாதீங்கப்பா அப்படின்ற நிலைமைக்கு வந்துருவாங்க போல இருக்கு. அடுத்தது என்னன்னா, ஜாதி வாரி கணக்கெடுப்ப நான் காங்கிரஸ் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல எடுத்தது, ஆனா பிஜேபி அதை அமல்படுத்தல அப்படின்னு சொல்றாங்க. ஆஹ் காங்கிரஸ் ரெண்டாயிரத்தி பதிமூணு வரைக்கும் ஆட்சியில இருந்ததுன்னு நான் நினைக்கிறேன், இல்ல சார்?
ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் இருந்தது. இல்ல ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ஜாதிவாரி கணக்கு ரெண்டாயிரத்தி பதி ரெண்டாயிரத்தி பதினொன்னுல சென்சஸ் எடுத்தாங்க.
இல்ல ஞாபகப்படுத்துங்க.
சென்சஸ் எடுக்கும்போது முதல் முதல்ல ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும், எக்கனாமிக்கலி எப்படி இருக்காங்கன்றது தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் எடுக்க ஆரம்பிச்சாங்க. ஆனா கடைசியில ப சிதம்பரம் அப்புறம் ரெண்டு மூணு சீனியர் மினிஸ்டர்ஸ் எல்லாம் சேர்ந்து நம்ம வேற எதுக்கு எடுக்க போறோம், ஜாதிவாரி கணக்கெடுப்பெல்லாம் தேவையில்லை, எஸ்சி எஸ்டி மக்களுடைய ஜாதிவாரி கணக்கு மட்டும் நம்ம எடுப்போம், அந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் மட்டும் எவ்வளோ நம்பர், அவங்க எப்படி முன்னேறி இருக்காங்க அப்படின்றதுக்கெல்லாம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி எஸ்சி எஸ்டி மக்களுக்கு மா தனியா எடுக்கப்பட்ட ஒரு கணக்கா அது முடிஞ்சு போச்சு. அதனால காங்கிரஸினுடைய பீரியட்ல ஜாதிவாரி கணக்கெடுப்புங்கிறது முழு முழுமையாக நடத்தப்படலை. அதுதான் முக்கியமான விஷயம். ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேயே சொல்லிட்டாங்க இது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு.
அதான் இப்ப இந்த ஜிஎஸ்டி பத்தி மறுபடியும் பேச வரும்போது, ஜிஎஸ்டி காங்கிரஸ் தானே கொண்டு வந்தது அப்படின்னு ஒருத்தர் சொல்லும்போது சொல்றது காங்கிரஸ் தான் கொண்டு வந்தது. ஆனா அந்த காங்கிரஸ் கொண்டு வந்த ஜிஎஸ்டி வேற, பிஜேபி அமுல்படுத்திருக்கிற ஜிஎஸ்டி வேற அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அதை எப்படி காங்கிரஸ் வந்தாக்க செஸ் வரி ஆஹ் அதெல்லாம் நாங்க குறைப்போம் அல்லது மொத்தமாவே அழிச்சிடுவோம் அப்படின்னு. ஆனா அப்படி தேர்தல் அறிக்கையில ஸ்பெசிபிக்கா இன்னும் கொடுத்த மாதிரி எனக்கு தெரியல. அதை பத்தி உங்களோட கருத்து.
ஜிஎஸ்டி கொண்டு ஜிஎஸ்டி அப்படிங்கிறத கொண்டு வரணும் அப்படின்னு ஒரு பேச்சு பேசினாங்களே ஒழிய அதுக்கு மேல அதுக்கு எதுவும் நடைமுறைப்படுத்தவில்லை காங்கிரஸ் வந்து. காங்கிரஸ் ஜிஎஸ்டி அப்படிங்கிறது எல்லா இடத்துலையுமே இருந்துட்டு இருக்கிற எல்லா நாடுகள்லையும் வளர்ச்சி பெற்ற நாடுகள் எல்லாத்துலேயும் இருக்கிற ஒரு விஷயம்தான். அதாவது ஒன் நேஷன் ஒன் டாக்ஸ் அப்படிங்கிறது தான் இந்த ஜிஎஸ்டி அப்படிங்கிறது. இல்லைனாக்கா இந்த மாதிரி பாண்டிச்சேரியில போனாக்கா டாக்ஸ் எல்லாம் கம்மியா இருக்கும்னு சொல்லி அந்த காலத்துல தான் நம்ம போய் எந்த ஐட்டம் வாங்கணும்னாலும் பாண்டிச்சேரிக்கு போயிடுவாங்க. ஏன்னாக்கா டாக்ஸ் ரொம்ப கம்மி அங்க. அது மாதிரி ஸோ ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கு ஸ்டேட்டு டாக்ஸேஷன் வித்தியாசப்படும் போது நிறைய பிரச்சனைகள் ஏற்படுறது. அப்படிங்கிறதுக்காக தான் ஒரு யூனிஃபார்மிட்டி இருக்கணும், இந்தியா சிங்கிள் யூனிட் ஒரு யூனிஃபார்மிட்டி இருக்கணுங்கிறதுக்காக தான் இந்த ஜிஎஸ்டி கொண்டு வந்தது. இந்த ஜிஎஸ்டி காங்கிரஸ் பேசினாங்க. ஆனா காங்கிரஸ் எப்பவுமே பேசுறதோட நிறுத்திக்குவாங்க, அதாவது அடிக்கல் நாட்டுறதோட முடிஞ்சு போயிடும். இதே மாதிரி தான் ஒன் ரேங்க் ஒன் பென்ஷன் அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப நாளா ஆர்மி டிஃபென்ஸ் பர்சன் எல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. அதுக்கு வந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வருஷம் பிப்ரவரி மாசம் வந்து நாங்க one rank and one pension வந்து இன் பிரின்சிபல் நாங்க ஒத்துக்கிறோம், அதுக்காக ஐநூறு கோடி ரூபா நாங்க ஒதுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஸோ அதனால எதுவுமே இவங்க சொல்றதோடு சரி, இம்ப்ளிமெண்ட் பண்ணினது ஃபுல்லா இம்ப்ளிமெண்ட் பண்ணது பிஜேபி அரசாங்கம் தான். அதுக்கப்புறம் இந்த செஸ் அப்படிங்கிறது வந்து செஸ் அப்படிங்கிறதே வந்து it is only for particular specified purpose. இது என்னைக்குமே வந்து பர்மனண்டா இருக்கக்கூடிய ஒரு விஷயமே கிடையாது. இந்த செஸ்ஸை பார்த்தீங்கன்னா முதல் முதல்ல செஸ்ஸை இன்ட்ரடியூஸ் பண்ணதே ப சிதம்பரம் தான் காங்கிரஸ் ரூல்ல. அப்போ சர்வீஸ் டாக்ஸை இன்ட்ரடியூஸ் பண்ணது அவர் தான், எஜுகேஷனல் செஸ்ன்னு இன்ட்ரடியூஸ் பண்ணது இவர் தான். இதெல்லாமே பண்ணினது முழுக்க காங்கிரஸ் ரூல்ல தான் பண்ணினது. அந்த செஸ்ஸுங்கிறது எதுக்காக பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டுனா அதுல வந்து ஸ்டேட்ஸுக்கு அதுலேருந்து டெவல் டெவல்யூஷன் கிடையாது. ஒட்டுமொத்த பணத்தையும் அந்த சென்ட்ரல் கவர்மெண்ட்டே அவங்களுடைய அந்த எந்த பர்பஸ்க்காக வாங்குறாங்களோ அதுக்காக அதை செலவிட்டுக்கிறதுக்காக அதை பண்றாங்க. ஸோ அதனால இப்போ எஜுகேஷனல் செஸ்ன்னு வாங்கியிருப்பாங்க, அதுக்கப்புறம் வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட்டுக்குன்னு வாங்கியிருப்பாங்க. இதெல்லாமே வந்து ஒரு டெம்பரரி மெஷர். இதெல்லாம் பண்ணி முடிச்சுட்டாங்கன்னா அதெல்லாம் வித்ட்ரா பண்ணிடுவாங்க. வெறும் ஜிஎஸ்டி மட்டும்தான் நிற்கும். இது இவங்க புதுசா பண்ண வேண்டியதில்லை, நாங்க நீக்கிடுவோம்னு சொல்லிட்டு பண்ண வேண்டியதில்லை. நீங்க அதை நீக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டுன்னா இன்ஃப்ரா எந்தெந்த காரணங்களுக்காக எஜுகேஷனுக்கோ இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கோ நம்ம செஸ் போட்டு வர பணம் எல்லாத்தையும் நீங்க அதை நீக்கிட்டீங்கன்னாக்கா நீங்க ஜென்ரல் பூல்லேருந்து நீங்க அதை கொடுக்க வேண்டிய அவசியம் ஏற்படும். அந்த ஒரு மாதிரி ஒரு பற்றாக்குறை நிலைமை ஏற்பட வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த செஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்த கொண்டு வரதே.
அதுவும் இல்லாம இந்த ஜிஎஸ்டி கவுன்சில்ல எல்லா மாநிலத்தோட பிரதிநிதியும் கலந்துட்டு இருப்பாங்கல்ல சார். அவங்களோட கன்சர்ன் இல்லாம எந்த முடிவும் எடுக்க முடியாது இல்ல. சோ அப்படின்னா எல்லா எல்லாவோட முடிவுகளுக்கும் எல்லா மாநிலமும் ஒத்துக்கிட்டு அதுக்கப்புறம் தானே அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்க.
ஆமா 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 அதாவது ஜிஎஸ்டி கவுன்சில்ங்கிறது ஒரு பத்து பதினஞ்சு ஸ்டேட்ஸ் ரெப்ரஸன்டேட்டிவ் இருப்பாங்க, அது ரொட்டேஷன்ல வரும். அது தவிர சென்ட்ரல் கவர்மெண்ட் ரெப்ரஸன்டேஷன் இருப்பாங்க. அதனால இது ஒட்டு இது இவங்க அத்தனை பேருமா சேர்ந்து முடிவெடுத்து தான் அந்த ஒரு கான்சென்சஸ்ல வந்து தான் அந்த ஜிஎஸ்டி ரேட்ஸ் ஃபிக்ஸ் பண்ணப்படும். ஜிஎஸ்டி ரேட்ஸும் பாருங்க, நீங்க ஒரே மாதிரி இருக்க போறது இல்லை. முதல் முதல்ல ஆரம்பிச்சும் போது மூணு நாலு ஸ்லாபு, அப்புறம் அந்த ஸ்லாபை குறைச்சாங்க. எந்த ஸ்லாப் எல்லாம் ஜீரோ ஸ்லாப்னு வைக்க வேண்டியது யாருக்கு அப்படின்னு டிசைட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் அஞ்சு பர்சன்ட் பன்னெண்டு பர்சன்ட் ஆக்கினாங்க, பன்னெண்டு பர்சன்ட் அஞ்சு பர்சன்ட் ஆக்கினாங்க. இதெல்லாமே வந்து கண்டினியூஸா அது சேஞ்சஸ் நடந்துட்டே தான் இருக்கும். டாக்ஸேஷன் ரேட்ல இப்போ எப்படி எப்படியெல்லாம் ரெஸ்பான்ஸ் இருக்கு, எப்படி எப்படியெல்லாம் மக்களை அது பாதிக்கிறது அப்படின்னு பார்த்து ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் அது மாத்தி மாத்தி தான் பண்ணிட்டு இருப்பாங்க. அதனால இது புதுசா இவங்க ஜிஎஸ்டி புது ரூல்ஸ் எல்லாம் போட வேண்டியதே இல்லை. ஆல்ரெடி இருக்கிற ரூல்லையே எல்லா விதமான சேஞ்சஸ் பண்றதுக்கும் ப்ரொவிஷன்ஸ் இருக்கு. அதனால இவங்க வேணும் அப்படின்னு சொன்னா எனக்கு இதுக்கெல்லாம் நில் டாக்ஸ் போடணும் அப்படின்னு சொன்னா நில் டாக்ஸ் போடலாம். இவங்க ஸ்டே சென்ட்ரல் கவர்மெண்ட் சொன்னா அது நடக்காது. சென்ட்ரல் கவர்மெண்ட் இந்த ஜிஎஸ்டி கவுன்சிலை வச்சிருந்தா அதை பண்ண முடியும். இதை அபாலிஷ் பண்ணிட்டு நாங்கள் புதுசா ஒரு ஜிஎஸ்டி பண்ணுவோங்கிறது வந்து கொஞ்சம் ஒரு ஃபார் ஃபெஸ்டா தோன்றது எனக்கு, தேவையில்லை அப்படிங்கிறதா. அடுத்தது மேடம், அடுத்தது தமிழ்நாடு மெடிக்கல் காலேஜில் வடமாநில மாணவர்களுக்கெல்லாம் அட்மிட் பண்றதுக்காகத்தான் இந்த நீட் எக்ஸாம் வச்சிருக்காங்களா அப்படின்னு ஒருத்தர் கேள்வி கேட்கிறாரு. வடமாநில மாநில மாநில மாநிலத்தை சேர்ந்த மாணவர்கள்லாம் அந்த பிப்டீன் பர்சன்ட் ஆல் இண்டியா கோட்டால மட்டும்தான் வர முடியும்.
வேற இதுலேருந்து அவங்களால வர முடியாது. தமிழ்நாட்டில் மீதி இருக்கிற எண்பத்தஞ்சு பர்சன்ட் சீட்ஸ் வந்து தமிழ்நாட்டு மாணவர்களாக தான் அந்த சீட்ஸை எடுத்துக்குவாங்க. அவங்க அந்த நீட் எக்ஸாம் எழுதி அதில் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்திருக்கிறவங்க அந்த ரிசர்வேஷன் கோட்டா எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் எடுத்து வச்சு பண்ணுவாங்க அது. அதனால இது வடமாநில மாணவர்கள்லாம் வரத்துக்கான ஒரு விஷயமே கிடையாது. இது எப்போ வரலாம் அப்படின்னு சொல்லிட்டுன்னா, நீங்க நீட்டு எடுத்துட்டீங்க அப்படின்னு வச்சுங்க, நீங்க வந்து ஒரு எஜுகேஷனல் மினிமம் எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷனே வேண்டான்ற போது எந்த ஊர்ல இருக்கிறவங்க கூட அதிகமாக பணம் வச்சுருந்தாங்க அவங்க மேனேஜ்மெண்ட் கோட்டால அதிகமாக பணத்தை கொடுத்து அவங்க பிரைவேட் காலேஜஸ்ல சேர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதைத்தான் நம்ம பார்க்கணும். அப்புறம் இன்னொரு ஒரு கேள்வி கேட்குறாங்க, இடபிள்யூஎஸ் அதை பத்தி காங்கிரஸ் என்ன நினைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. என்னை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் ஒண்ணுமே நினைக்கல. அப்ப இடபிள்யூஎஸ் எப்போ பார்லிமெண்ட்ல வந்ததோ அப்போ இடபிள்யூஎஸ்க்கு அது அக்செப்டன்ஸ் கொடுத்தது, சேர்ந்து ஓட்டு போட்டது தான் காங்கிரஸ். இப்போவும் அதை அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டுன்னா, இடபிள்யூஎஸ் கொள்கையை நாங்கள் அனைத்து மக்களுக்கும் ஏற்ற வகையில், அதாவது இப்போ ஓபிசி எஸ்சி அவங்களுக்கெல்லாம் வந்து ஆல்ரெடி ரிசர்வேஷன் கோட்டா இருக்கு. அதனால அவங்கள வந்து இந்த இடபிள்யூஎஸ்ல வந்து யாருக்கெல்லாம் ரிசர்வேஷன் இல்லையோ அவங்கள இருக்கிற எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷனுக்கு மட்டும் அப்படின்றதான் இப்போ இருக்கு. அதை நாங்கள் மாத்திட்டு ஓபிசிலையும் சேர்ப்போம், எஸ்சிலையும் சே சேர்ப்போம். அதுல யாருக்கெல்லாம் இடம் கிடைக்கலையோ அவங்க எக்கனாமிக்கலா வீக்கர் செக்ஷனா இருந்தாக்கா அவங்களையும் நம்ம சேர்த்துக்குவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க வந்து எக்கனாமிக்கலி வீக்கர் ஃபார்வர்ட் செக்ஷனை நாங்கள் கொடுக்க மாட்டோம்னு சொல்லலை. அதனால they are for economically weaker section அப்படிங்கிறத தான் ஒட்டுமொத்தமாக நம்ம புரிஞ்சுக்க வேண்டியிருக்கும். இன்னொரு ஒரு கேள்வி கேட்குறாங்க, அதிமுக ஏன் பிஜேபி எதிர்க்க மாட்டேங்கிறது, அது ஏன் திமுகவே எதிர்த்துட்டு இருக்கு, நாடாளுமன்ற தேர்தல் தானே இது அப்படின்னு. அது ரொம்ப கரெக்டான வாதம் தான். என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டுன்னா, நாற்பதும் நானே, இந்தியாவை காக்க நான் அழைக்கிறேன் அப்படின்றத சொல்றது எந்த கட்சி? அப்போ அந்த கட்சியை தான் இவங்க நாற்பதும் நானே அப்படின்றது அவங்க தான் பவர்ஃபுல் கட்சி. அந்த பவர்ஃபுல் கட்சியை தான் இன்னொரு மாநில கட்சியை எதிர்க்குமே ஒழிய பவர் இல்லாத ஒரு கட்சியை போய் எதிர்த்துன்னு இருக்குமா? அதனால ஒரு மாநில கட்சி இன்னொரு மாநில கட்சியை தோற்கடித்து தான் அது மேல வரும் அப்படின்னு பார்ப்போம். எப்போ இன்னொரு தேசிய கட்சி பவர்ஃபுல்லா இருந்தது அப்படின்னு சொன்னாக்கா அப்போ அந்த தேசிய கட்சியை எதிர்க்கும். இப்போ வந்து ரெண்டு பேரும் எதிர்த்திருக்கிறதுல அர்த்தமே இல்லை. இந்த மாநில கட்சி மூன்று ஆண்டுகளா ஆட்சி செஞ்சுட்டு இருக்கு. இந்த ஆட்சியில பல முறைகேடுகள் இருக்கும்போது இவங்களை போய் நீ தேசிய அளவுல நீ அவங்கள எலெக்ட் பண்ணி அனுப்பிச்சாங்கன்னா அவங்களால ஒண்ணுமே பண்ண முடியாது, மாநிலத்திலேயே ஒன்றும் ஒழுங்கா பண்ணல, தேசியத்துல என்ன பண்ண போறாங்க அப்படின்ற ஒரு கேள்வியெல்லாம் எழுப்புறதுக்கு அதிமுகவுக்கு இவங்களை பத்தின இப்ப டிஎம்கே பத்தின கேள்வி கேட்கறதுக்கு தான் அதிகமான வாய்ப்பு இருக்கு. அதை அவங்க பயன்படுத்திக்கிறாங்க. அதை சொல்லித்தான் இவங்க திமுக எதிர்ப்பு வாய்ப்புகளை அவங்க கொண்டு போக முடியும் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம்.
ம்.
அடுத்தது மேடம், மாநில உரிமை, மோடி வரக்கூடாது.
ஆமா. மாநில உரிமை பத்தி பேசுறாங்க பேசுறாரு ம- க- ஸ்டாலின் சாரு. மோடி திரும்ப ஆட்சிக்கு வரக்கூடாது அப்படின்றத பத்தி பேசுறாரு. அப்புறம் ஜனநாயக பாதுகாப்பு அப்படின்னு ம- மோடியா மோடியால ஜனநாயகத்துக்கு பாதுகாப்பு இல்ல அப்படிங்கிற மாதிரி குற்றச்சாட்டு அஹ், பரப்புரை செய்யறாரு ஸ்டாலின் சார். அதை பத்தி அது எடுபடும் அப்படிங்கிறாரு. நீங்க என்ன சொல்றீங்க?
ஜனநாயகத்துக்கு பாதுகாப்பு அப்படிங்கிறது மோடி பீரியட்ல அதிகமாக தான் இருந்திருக்குன்றதை நம்ம பார்க்கிறோம். இன்டர்நேஷனலி இந்தியாவுக்கு மதிப்பு பெருமளவு கூடியிருக்கு. இன்டர்நேஷனலி ரொம்ப ரெஸ்பெக்டட் தலைவராக மோடி இருக்கார் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்து இருக்க முடியாது. அப்படி இருக்கும்போது மோடி அரசாங்கத்தினால ஜனநாயகத்துக்கு பாதுகாப்பு இல்லாமல் போயிடும் அப்படிங்கிறது வெறும் அரசியல்வாதமாக தான் நம்ம பார்க்கலாம் மொழி, அதுல நியாயம் இருக்கிறதா பார்க்க முடியாது. ரொம்ப நாளைக்கு இவங்க வந்து சொல்லிட்டு இருந்தாங்க, இது மாதிரி பாஜக தமிழ்நாடு வரக்கூடாது, இது திராவிட மண், பெரியார் மண், இங்கு ஆன்மீகம் கிடையாது, இப்படி எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இது கொஞ்ச நாளைக்கு ஓடிட்டுது. ஆனா இப்போ வந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டுனா மக்கள் புரிந்து கொள்ள ஆரம்பித்து விட்டார்கள். தேசிய பார்வை தேவை, அதே மாதிரி இது ஆன்மீக பார்வையும் தேவை அப்படிங்கிறத தமிழ்நாட்டில் இருக்கிற மக்களும் நிறைய பேர் இவ்வளவு நாளும் அவங்க ஆன்மீகத்துல இருந்தவங்க தான். ஆனா அதை பாலிடிக்ஸ்ல அவங்க எடுத்துட்டு வரல. ஆனா பாலிடிக்ஸ்லயும் அதை கொண்டு வர வேண்டியது தேவைப்படுறது இப்போ அப்படிங்கிறதுனால அதனால அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா ஆன்மீகத்தையும் ஏத்துக்கிறாங்க, தேசியத்தையும் ஏத்துக்கிறாங்க. தனியா தமிழ்நாடால ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிறதுனால இது வந்து பிரிவினை எண்ணமே இல்லாம இந்தியாவோட ஐக்கியமா நம்ம இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் நிறைய மக்களுக்கு வந்துட்டதுனால பிஜேபிக்கு மோடி எதிர்ப்பு அப்படிங்கிற இதெல்லாம் இல்லாம மோடி வரமாட்டாரா அப்படின்னு எண்ணம் இருக்கிற மக்கள் நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கிறோம். ஒரு பெரிய மிகப்பெரிய மாற்றம் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. அது வந்து எப்படி வரப்போறது அப்படிங்கிறது ஜூன் மாசம் நாலாம் தேதி தான் நம்மளுக்கு தெரியும். அடுத்தது மேடம், இப்போ அதே மாதிரி தான் ஸ்டாலின் சொல்றத இந்தியாவே கேட்கும் அப்படிங்கிறாரு.
ஆமா, பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அடுத்தது ஸ்டாலின் குரலுக்கு தமிழ்நாடு மட்டுமல்ல இந்தியாவே செவி சாய். ஸ்டாலின் குரலுக்கு தமிழ்நாடு மட்டுமல்ல இந்தியாவே செவி சாய்க்கும் அப்படிங்கிறாரு.
அதான் ஸ்டாலின் ஸ்டாலின் குரலுக்கு இந்தியாவே செவிசாய்க்கு. அதான் ஸ்டாலின் குரலுக்கு இந்தியாவே செவிசாய்க்கும்னு அவர் சொல்றாரு. நம்ம கொஞ்சம் வரலாற்றை பின்னாடி பார்ப்போம். ஸ்டாலின் இப்ப இந்த ஆட்சி எடுத்து முதல் முதல்ல போன தடவை பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் ராகுல் காந்தி அப்படின்னு சொன்னாரு. அது யாருமே ஏத்துக்கல. அதுக்கப்புறம் ஆட்சிக்கு வந்த உடனே ஒரு ஜனநாயக பாதுகாப்பு கூட்டமைப்பு அப்படின்னு சொல்லி ஒண்ணு இது பண்ணி எல்லா மினிஸ்டர்ஸ்க்கும் ஒரு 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 நேஷனல் ஆந்தோலன் ஒண்ணு அப்படி ஃபார்ம் பண்றோம் அப்படின்னு சொல்லி எல்லா சீஃப் மினிஸ்டர்ஸ்க்கும் லெட்டர் போட்டாரு. அந்த லெட்டருக்கு யாருமே பதில் கொடுக்கல. அதுக்கப்புறம் வந்து இந்த நீட் வேண்டாம் அப்படிங்கறத சொல்லி எல்லா அதுக்கு ஆதரவு கொடுக்குமாறு எல்லா சீஃப் மினிஸ்டர்ஸ்க்கும் லெட்டர் போட்டாரு. ஒருத்தரும் அதை கண்டுக்கவே இல்லை. ஸோ அதனால இவர் சொல்ற எதையுமே யாருமே இது வரைக்கும் ஏத்துக்கல. அப்படின்ற போது இவர் சொன்னதை கேட்டால் எல்லாரும் நாடே செவி சாய்க்கும் அப்படிங்கிறது ஏதோ ஒரு ட்ரீம் வேர்ல்டுல இருந்துன்னு பேசுற மாதிரி தான் இருக்கு. உண்மையான நிதர்சனமான உண்மையா எனக்கு தெரியல. நேஷனலிஸ்ட் பார்ட்டி அப்படின்னு வளர்ந்திருக்கிற ஒரு ரெண்டு மூணு பார்ட்டிஸ் எல்லாம் இருக்கும்போது இவங்களுக்கு அந்த இடத்துல ஸ்டாலின் சொல்றதை கேட்க வேண்டிய அவசியமும் இல்லைன்னு அவங்க நினைப்பாங்க. அதே மாதிரி பெட்ரோல் விலையை குறைக்கிறதுக்கு ஏன் திமுகவை மட்டுமே அதிமுக குறை சொல்கிறது, ஏன் மத்திய அரசை சாடவில்லை அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறாங்க. கரெக்டு தான். இது வந்து பெட்ரோல் விலை அப்படிங்கிறது ஜிஎஸ்டிக்குள்ள வந்திருந்ததுன்னு வச்சுங்க. அப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட் கேட்கலாம், எப்பா ஜிஎஸ்டியில கொண்டு வந்தீங்க, அதுக்கப்புறம் இந்த மாதிரியான அதிகமான விலை வந்திருக்கு, அதை நீங்க குறைக்க மாட்டீங்களா அப்படின்னு கேட்கலாம். ஆனா இப்போ என்னன்னா பெட்ரோல் வந்து ஜிஎஸ்டியில இல்லை, பெட்ரோல் டீசல் ரெண்டுமே ஜிஎஸ்டியில இல்லை. அதனால சென்டரும் ஒரு டாக்ஸ் போடுறது, எக்ஸைஸ் டியூட்டி, அதே மாதிரி ஸ்டேட்டும் ஒரு டாக்ஸ் போடுறது. சென்டர் வந்து ரெண்டு தரம் அதனுடைய டியூட்டியை குறைச்சிருக்கு. ஆனா ஸ்டேட் கவர்மெண்ட் அதை குறைக்கவே இல்லை. அப்ப யார்கிட்ட கேள்வி கேட்பாங்க? அப்போ அவங்க ரெண்டு மூணு தரம் குறைச்சிட்டாங்கப்பா, நீ ஒரு தரம் கூட குறைக்கவே இல்லையே. இதுல கூட இல்லாம லாஸ்ட் டைம் நீ ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோல சொன்ன பெட்ரோலுக்கு அஞ்சு ரூபா உடனே குறைப்போம், டீசலுக்கு மூணு ரூபா உடனே குறைப்போம்னு, எதுவுமே குறைக்கலையே. மூணு ரூபா டீசலுக்கு குறைச்சே தவிர பெட்ரோலுக்கு ஒரு பைசா கூட குறைக்கவே இல்லையே. அதனால நீங்க தானே குறைக்கணும் அப்படின்னு தான் கேட்க முடியும், வேற யார்கிட்ட கேட்க முடியும்? அதனால அதிமுக திமுக தான் கேட்கும். சென்டரை கேட்டதுன்னா சென்டர் திருப்பி குறைப்பாங்களா இருக்கும். அதனால முக்கியமா இவங்க ரெண்டு மூணு தரம் குறைச்சதுக்கு அப்புறம் ஸ்டேட் ஒரு தரம் கூட குறைக்கலையே. நிறைய மாநிலங்கள்ல ஸ்டேட் வந்து அவங்களோட எக்ஸைஸ் டியூட்டியை குறைச்சு பெட்ரோல் விலை கம்மியா இருக்கு. அதையும் நம்ம பார்க்கணும்.
modi அவர் guarantee, Modi guarantee, Modi guarantee அப்படின்னு சொல்றாரு, மோடிக்கு யார் கேரண்டி கொடுக்க போறா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறாங்க. கரெக்டு தான். modi இந்த பத்து வருஷமா ஆட்சி புரிந்தார் இல்லையா, அவருடைய நலத்திட்டங்கள் மூலமா நாடு முழுக்க நன்மை பெற்ற எத்தனையோ பேர் இருப்பாங்க. அதனால மோடிக்கு கேரண்டி யாரு அப்படின்னு சொன்னாக்கா இந்த நூத்தி நாற்பத்தி ஐந்து கோடி இந்திய மக்கள் தான் மோடிக்கு கேரண்டி. அவ்வளவுதான். மோடிக்கு கேரண்டி நூத்தி நாற்பத்தி ஐந்து கோடி இந்திய மக்கள், முன்னேற்றத்தை விரும்புகின்ற இந்திய மக்கள், தேசியத்தை விரும்புகின்ற இந்திய மக்கள், இவங்களாம் தான் மோடிக்கு கேரண்டியா இருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். அப்புறம் ஒரு ஸ்டேட்மெண்ட், மத கலவரங்கள் எண்ணூறு சதவீதம் கூடிவிட்டது இந்தியாவில் அப்படின்னு ஒரு ஐநா கூறுகிறதுங்கிறாங்க. அது வந்து அண்டப்புழுகு, அதாவது ஜமக்காலத்தில் வடித்தெடுத்த பொய் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இந்த மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட் எங்கேயுமே இல்லை. இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் என்ன நடக்கிறது அப்படின்னு சொன்னா, ஜாதி சண்டைகள் தமிழ்நாட்டில் அதிகமாக நடக்கிறது, ஆணவ கொலைகள் தமிழ்நாட்டில் அதிகமாக நடக்கிறது. அது மாதிரி இந்த ரெண்டு விஷயங்களும் தமிழ்நாட்டில் தான் அதிகமாக நடந்துட்டு இருக்க வழிய மீதி இடங்கள்ல நம்ம அதிகமாக இருக்கிறத நம்ம பார்க்க முடியல. அதனால இந்த இதுவும் ஒரு ஒரு புழுகு புழுகு பொய் அப்படின்னு எல்லாத்தையும் விட ஒரு மொத்த உருவமாக தான் இருக்கு இந்த தேர்தல் அறிக்கை அப்படின்னு நான் பார்க்கிறேன்.
அடுத்தது modi கேரண்டி என்கிறார். மோடிக்கு யார் கேரண்டி?
நான் சொல்லிட்டேன் மேடம், modi கேரண்டி அப்படிங்கிறது அவருடைய பத்து வருஷம் ஆண்டு பத்தாண்டு சொல்லிட்டேன் நான்.
ஓகே.
அது
ஓகே. இப்ப எனக்கு என்னன்னா கடைசியா நான் ஒன்னே ஒண்ணுதான் சொல்றேன். ஒரு ஒரு அந்த இதுல பார்த்ததுல ஒருத்தர் சொல்றாரு, ஆஹ் நாங்க வாக்குறுதிகள் எல்லாம் நெ- நிறைவேற்றுவோம், வாக்குறுதிகளை நிறைவேற்றுற மனசு எங்களுக்கு இருக்கு, மனம் இருந்தால் மார்க்கம் வந்து சாரி மனம் இருந்தால் மா- மார்க்கம் உண்டு அப்படின்னு சொல்றாரு ஒருத்தர். அதே மாதிரி அரசியல்ல வந்து அவரோட மூன்று நீதிகளை வச்சு நீ நீதி பத்ரா அப்படின்னு சொல்லாங்கல்ல, மூன்று நீதிகளை வச்சு சொல்லியிருக்கிறா. என்னன்னா ஆஹ் அரசியல் நீதி, பொருளாதார நீதி, சமூக நீதியாம். எனக்கு என்னமோ காதுல ஆஹ் உதயநிதி, கருணாநிதி, இன்ப நிதின்னே விழுது.
அதாவது நிதி எல்லாம் இங்கதான் செல்வம் அதிகமா இருக்கு அப்படிங்கறனால முதல்லயே பார்த்து பேர் வச்சுட்டாங்க போல இருக்கு, எல்லாம் நிதியெல்லாம் இங்கதான் குவியணும் அப்படின்னு இந்த வீட்டுல.
நன்றி சார், இவ்வளவு நேரம் என்னோட சேர்ந்து நீங்க ஆஹ் எல்லா கேள்விகளுக்கும் பொறுமையா பதில் அளிச்சீங்க. நாளைக்கு மீண்டும் இதே மாதிரி ஒரு நிகழ்ச்சியில சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம் மேடம்.